பேசுகிறேன். மத்தியான சாப்பாடு Kumbakonam மிஸ்டர் டைரக்டர் அலெக்ஸ் கிறிஸ்டினா காதல். சொல்லுங்க படம் பேரு.
கிறிஸ்டினா கதிர்வேலன்.
கிறிஸ்டினா கதிர்வேலன் காதலா?
காதல் கிடையாது, கிறிஸ்டினா கதிர்வேலன்.
கிறிஸ்டினா கதிர்வேலன் ஒரு டைரக்டரோட டப்பிங் யூனிட்டுக்கு வந்திருக்கிறோம். டப்பிங் யூனிட்டுக்கு வந்துட்டு லஞ்ச் ஹவர்ஸு, ஸோ பசிக்குது. வந்து இந்த சுப்ரபாதம் ஹோட்டல், சுப்ரபாதம் அங்கே மேலத்தாளத்தோடு இருக்குது. ஆ சொல்லுங்கள் ஹோட்டலை பற்றி.
வாங்க சார், நமக்கு நம்ம நம்ம சுப்ரபாத ஹோட்டலில் இன்றைக்கி நீங்கள் சாப்பிட வந்திருக்கீங்க.
ம்
நீங்கள் பருப்பு பருப்பு டாலு, பருப்பு குழம்பு, ஆமாம், பருப்பு பருப்பு பருப்பு
வெரி நைஸ். இது பருப்பு டாலு ஸ்பெஷல். சப்பாத்தி பருப்பு டாலுங்கிறது, ஆ சப்பாத்தி பருப்பு டாலுங்கிறது நம்மளுடைய கலாச்சாரத்தில் லேட்டாக வந்துச்சு.
டாலு
நம்மளுடைய தமிழ் கலாச்சாரப்படி சப்பாத்தி கிடையாது.
கிடையாது.
இந்த கம்பல்சரி எல்லா ஹோட்டல்லையும் ஏன் சப்பாத்தி ஆட் பண்ணுறீங்க?
அது நமக்கு சரியாக தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.
சுகர் எல்லாத்துக்கும் இருக்குங்கிறதுக்காகவா?
கண்டிப்பாக இருக்கலாம். ஒரு விதத்தில் அது கூட வந்து ஒரு சப்பாத்தி வேலையாக வந்து முதல் வேலை சப்பாத்தி வேலை சுகரை கட்டுப்படுத்துறதுக்கு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து மற்ற டிஷ்ஷெல்லாம் நம்ம சாப்பிட்லாம்ல.
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எனிவே ஃபஸ்ட்டு சப்பாத்திலேருந்து ஆரம்பிக்கணும். ஒரு குவாலிட்டியான ஒரு குவாலிட்டியான ஆவரேஜ் ப்ரைஸில் ஒரு ஹைஜீனிக் ஹோட்டல் சுப்ரபாதம். இது என்ன கூட்டு?
இது உருளைக்கிழங்கு
சாப்பாடை உமிழ்நீரோட ரசித்து சாப்பிடணும். சுப்ரபாதம் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு டிஃபன் இருக்கா?
இருக்கு சார்.
எத்தனை மணிக்கு ரெடி ஆகும்?
ஏழு மணிக்கெல்லாம் ரெடி ஆகும்.
காலையில் சுப்ரபாதம் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு ரெடி ஆகும். உங்கள் ஹோட்டலோட வெரைட்டி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த மெனு கார்டை கொண்டாங்க.
மெனு கார்டு கொண்டு வந்துடுறேன்.
சார் சப்பாத்தி சாப்பிட்டா இருக்கா?
ம் மெனு கார்டை சொல்லுங்கள். என்னென்ன ஐட்டம்?
ஷூட் பண்ணிங்க. மினி டிஃபனில் ஆரம்பித்து ஏழு டு பதினொன்று, நாலு டு பத்து, இட்லி, பட்டர் இட்லி, பொங்கல், மெதுவடை.
பட்டர் இட்லி. அது என்ன பட்டர் இட்லி?
ஆமாம், பட்டர் இட்லி. இது நம்ம சாதாரண இட்லினா நம்ம பட்டர் போட்டு.
இதோட ஹெட்டிங் பேர், இந்த ஹோட்டலுடைய பேர் ஸ்பெஷாலிட்டியே பட்டர் இட்லி. பட்டர்னா என்ன? பட்டர்னா என்ன?
வெண்ணெய் வெண்ணெய்.
வெண்ணெய் இட்லி. சென்னையில் வெண்ணெய் இட்லி கிடைக்கக்கூடிய ஒரே இடம் ஹோட்டல் சுப்ரபாதம், வளசரவாக்கமா? வெண்ணெய் இட்லி, பட்டர் இட்லி. அடுத்து
சார் மசாலா தோசை இருக்குது, பன்னீர் தோசை, கோபி தோசை, மஷ்ரூம் தோசை, பன்னீர் தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை.
இன்னும் மேலே, அதுக்கு மேலே, அதுக்கு மேலே.
கீ ரோஸ்ட் இருக்குது, கீ ரோஸ்ட் இருக்குது, கீ பேப்பர் ரோஸ்ட் இருக்குது, கீ கீ பேப்பர் ரோஸ்ட் மசாலா இருக்குது, ஆனியன் ரவா இருக்குது, ஆனியன் ரவா மசாலா இருக்குது, ஆனியன் தோசை நார்மல் ரவா தோசை இருக்குது, ஊத்தாப்பம் இருக்குது, கீ கிறிஸ்பி ஆனியன் பொடி ஊத்தாப்பம் இருக்குது, ஸ்பைசி டொமாட்டோ ஊத்தாப்பம் இருக்குது, கேப்சிகம் பொடி ஊத்தாப்பம் இருக்குது.
இங்கே பாருங்க. ஆ ம் ம் ஆ ம் ம்
அது இல்லாத ஆனியன் ரவா, ரவா மசாலா இதெல்லாம் சொல்லிட்டேன்.
ஆ
சாம்பார் இட்லி, சாம்பார் வடை, மெது வடை, சப்பாத்தி, பரோட்டா, பூரி மசாலா, மினி சாம்பார் இட்லி இருக்குது.
ம் ம்
அது இல்லாமல் சுப்ரபாதம் ஸ்பெஷல் மீல்ஸ் இருக்குது.
ஆ
சுப்ரபாதம் மீல்ஸ் நார்மல் மீல்ஸ் இருக்குது, ஸ்பெஷல் மீல்ஸ் இருக்குது.
ம்
அதெல்லாம் வெரைட்டி சாம்பார் சாதம், தயிர் சாதம், இதுபோல் வெரைட்டி ரைசஸ் நிறையா இருக்குது நம்மள்ட்ட.
ஆ
அதில் சைனீஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா சூப் இருக்குது, மஷ்ரூம் சூப் இருக்குது, வெஜ்ஜு சூப் இருக்குது, ஸ்வீட் கார்ன் சூப் இருக்குது, அது ஹாட் அண்ட் சாஸ் சூப் இருக்குது, வெஜ்ஜு கிளியர் சூப் இருக்குது.
ம் ம் ஆ ஆ
ஸ்டார்டர்ஸ் நம்மள்ட்ட கிடைக்குதான். கோபி சிக்ஸ்டி ஃபைவ் கிடைக்கும், மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் கிடைக்கும், பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், கோபி டிக்கா, மஷ்ரூம் டிக்கா, பன்னீர் டிக்கா, இதெல்லாம் நம்மள்ட்ட வெரைட்டி வைஸ் அவைலபிள் இருக்குது.
ம் ஆ ம்
சைனீஸ் ஐட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா paneer paneer fry, paneer Manchurian, gobi Manchurian, gobi Manchurian dry fry, honey chilli paneer இருக்குது, கோபி சில்லி பன்னீர் இருக்குது, மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை இருக்குது, கோபி மஞ்சூரியன் இருக்குது, மஷ்ரூம் மஞ்சூரியன் இருக்குது, பேபிகார்ன் இருக்குது, பேபிகார்ன் மஞ்சூரியன் இருக்குது.
ஒரு ஆயிரம் ஐட்டம் வச்சுருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக
ஆயிரம் ஐட்டம் சாப்பிட்னா ஆயிரம் பேர் வேணும். ஆ கண்டினியூ.
கண்டிப்பாக. அடுத்தது நம்மள்ட்ட ரொட்டிஸ் இருக்குது.
ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா plain roti, butter roti, butter naan, plain naan, cheese naan, chapper naan, garlic naan இருக்குது, தந்தூரி பரோட்டா இருக்குது, பட்டர் பரோட்டா இருக்குது,
ம் ஆ ஆ ஆ
மலாய் குல்ச்சா இருக்குது, மலாய் குப்தா இருக்குது,
ஆ
கோபி பரோட்டா, ஆலு பரோட்டா இருக்குது, பன்னீர் பரோட்டா இருக்குது.
ம்
அது இல்லாத பார்த்தீங்கன்னா அந்த வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, gobi fried rice, paneer fried rice இருக்குது, வெஜ்ஜு பிரியாணி இருக்குது, சுப்ரபாதம் ஸ்பெஷல் பிரியாணி இருக்குது.
ம்
எண்ணற்ற ஐட்டங்கள் நிறைய விதவிதம். Veg fried rice, gobi fried rice, garlic fried rice, Schezwan mushroom fried rice இருக்குது, செஸ்வான் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, கார்லிக் நான் இருக்குது, கோபி மஞ்சூரியன் இருக்குது, மஷ்ரூம் நூடுல்ஸ் இருக்குது, செஸ்வான் நூடுல்ஸ் இருக்குது, சிங்கப்பூர் நூடுல்ஸ் இருக்குது, வெஜ்ஜு சீஸ் நூடுல்ஸ் இருக்குது.
ம் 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 பா சிங்கப்பூர் நூடுல்ஸ் சொல்லி போயாச்சு.
ஆமாம், சிங்கப்பூர் சிங்கப்பூர் வரைக்கும் போயாச்சு நம்ம சுப்ரபாதம். சிங்கப்பூர் நூடுல்ஸும் கொண்டு வந்துட்டோம்.
ஆ அடுத்து
அது சன்னா மசாலா இருக்குது.
ஆ
சைடிஷுக்கு பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா, கடாய் பன்னீர், கடாய் வெஜிடேபிள் இருக்குது, ஷாகி பன்னீர் இருக்குது, பன்னீர் பட்டர் மசாலா இருக்குது, மட்டர் பன்னீர் இருக்குது, மஷ்ரூம் மசாலா இருக்குது, பாலாக் பன்னீர் இருக்குது, ஆலு கோபி மசாலா இருக்குது, கடாய் ம மஷ்ரூம் இருக்குது, கோபி மசாலா இருக்குது, ஆலு மட்டர் இருக்குது.
ம் ஆ ஆ ஒரு பாலக் பன்னீர் கிடைக்குமாப்பா?
இப்போ பாலாக் பன்னீர் கிடைக்குமே, பாலக் இருந்தால் கொண்டு வந்துடலாம்.
ஒரு பாலக் பன்னீர் கொடுங்க. ம் சரி, இருக்குன்னா கொடுங்க, இல்லாட்டி நைட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
ம் அடுத்து
அதில் சார் ஸ்வீட் இருக்குது, ஜூஸ் ஐட்டம்ஸ் இருக்குது, சாண்ட்வெஜ் இருக்குது, ஜூஸ் இருக்குது, சாட் ஐட்டம்ஸ் இருக்குது, பானிபூரி, சேவ் பூரி, மசாலா பூரி, தஹி பூரி, பாவ் பாஜி, சன்னா மசாலா, சன்னா சமோசா, ஆலு சாட் இருக்குது,
ஆ ம் ம் ஆ ஆ வெரி குட்.
பிரெட் சன்னா இருக்குது, ஐஸ்கிரீமு, டீ இருக்குது, நார்மல் டீ, ஜிஞ்சர் டீ இருக்குது, ஹனி டீ இருக்குது, ஹனி வித் லைம் டீ இருக்குது.
ஆ ம்
இல்லை நம்மள்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டிஸ் நிறையா டீஸ் நிறையா இருக்குது.
ஆ
அதே போல் வந்து ஜூஸ் இருக்குது, ஆரஞ்சு ஆப்பிள் மில்க் ஷேக் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, பிளாக் கரண்ட் இருக்குது, வெண்ணிலா இருக்குது.
ஆ ம் ஆயிரம் ஐட்டம், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு ஆயிரம் விதமான உணவுகளை பரிமாறுறதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஹோட்டல்.
ஆமாம்,
எல்லா ஹோட்டல்லையும் நார்மலாக இருக்கும். இதில் மத்தியானம் லஞ்சும் போது என்னென்ன கொடுப்பீங்க எக்ஸ்ட்ரா?
எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பருப்பு பொடி நெய்யோட மணக்க மணக்க கிடைக்கும்.
இப்போ இருக்கா?
இருக்கு.
ஒன்றாங்க பருப்பு பொடி நெய்.
சாப்பாடு கொடுமா.
ம்
ஏன் அண்ணனுக்கு பருப்பொடி நெய் கொடுக்காம இருக்கீங்க? என்னங்க நீங்க?
இன்னும் சாப்பிடணும்னு சப்பாத்திக்கு தான் போயிருக்காங்க, இன்னும் சாப்பாட்டுக்கு போகலல்ல.
அப்படி
சப்பாத்தி முடிஞ்சாச்சு. ஆயிரம் ஐட்டம், ஆயிரம் ஐட்டம் ஒரு ஹோட்டலில் இருக்குன்னா. ஆமா, உங்கள் பேர் என்ன?
ஆமா, மின்னல் அம்மு
அம்முவா? kerala வா நீ? ஆ, என்ன ஊரு?
தமிழ் மண்ணு தெரியுது.
பருப்பு நெய் பொடி, அப்படியே ஐயங்கார் வீட்டு சமையல், சுப்ரபாதம். நெய் ஊற்றுமா? நெய் பசுமாட்டு நெய் தானே?
ஆமாம் சார், ஒரிஜினல்.
ஒரிஜினல் நெய், பசுமாட்டு நெய் ஊற்றி இது ஒரு ஸ்டைல் ஆஃப் ஃபுட்டு. ம் இதை என்ன பண்ணணும்னா நல்லா இப்படி பிசையணும்.
அடிச்சு தூக்குங்கண்ணா.
இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு பாருங்க,
பிசையும் போது கூட்டு பொடி பண்ணலாமா?
ஏம்மா இன்னொரு கரண்டி ஊத்துமா.
ஊற்று.
என்னம்மா நீ யோசிக்கிற?
யோசிக்கல யோசிக்கல.
நல்லா மணக்க மணக்க இருக்கு.
ஆ, பருப்பு பொடி நெய் பொடி மணக்க மணக்க.
அரியலூர்கார பொண்ணு, உன் பேர் என்ன?
உன் பேர் சோனியாவா?
சார் நெய் கம்மியாக இருக்குது.
இன்னும் ஊற்றணுமா?
அண்ணா இதுக்கு மேலே நெய் ஊற்றாதீங்கண்ணா, அவர் எதோ ஏற்றி விட்டுட்டு இருக்காரு.
இப்படி பசஞ்சு அடிக்கணும் குழைய, அப்போ தான் டைலூஷன் ஆகும். நல்லா செரிமானம் கொடுக்கணும். சாப்பாடை யாருமே இப்படி பிழையாம ம் அப்படி செரிச்சாதான் லட்டு மாதிரி உள்ளே போகும்.
இங்கே இங்கேயே பாதி செரிச்சிருச்சு சார்.
அப்படி செரிச்சிருச்சா நல்லா பாருங்கள், க்ளோஸ் வைங்க.
ஆ,
ஹைட் பண்ணுங்க.
இந்த கேமராமேன் ஸ்பெஷலைஸ்டு கேமராமேன்
அவர் ஹாலிவுட் கேமராமேன்.
தான் ஸ்பெஷலைஸ்டு. இப்படி எடுத்து அப்படியே உருண்டை உருண்டையா
அவரை நம்ம யூடியூப்பில் போட்டு கலக்கிறோம்.
லட்டு மாதிரி இருக்குது சார்.
பக்கத்தில் ஒரு நடிகனை ஷூட் பண்ணீங்களா?
என்ன சுவை அப்படியே
அப்படியே அப்படியே திருப்பிடுறேன் சார்.
தயிர் வேணும்னா காம்பினேஷன்.
பண்ணி ஒரு ஆர்டிஸ்ட் ஆக்கிடுறோம்.
நெய் சைவமா அசைவமா? நெய் எங்கேருந்து வருது?
நெய் பால்
பால் எங்கேருந்து வருது?
பால் மாட்டுல இருந்து வருது.
மாடு வந்து அசைவம், கரெக்டா?
ஆமாம்,
அப்போ இது சைவமா அசைவமா?
அசைவம் தான்.
அசைவம். அசைவம் வந்து எப்படி சைவ ஹோட்டலில் போடுவீங்க?
அதுதான் தெரியலையே. ஆனால் எல்லாத்துக்குமே
நெய் அசைவமா சைவமா? டேரக்டர் கரெக்டான ஆன்சர் நான் சொல்கிறேன்.
சைவம் சார்.
மாடு சைவம் தான் சாப்பிடுது, அசைவம் சாப்பிடல. அதனால் நெய் வந்து சைவம்.
சார் நேத்தி வந்து முனியாண்டி விலாஸில் வேறு மாதிரி சொன்னீங்க,
இல்லையா?
டேரக்டரை ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஏதோ ராங்காக டிசிஷன் இருக்கிறார்.
இப்போ வாங்க. சரி, நெய் சைவாசி வந்தாச்சு. டைரக்டர் அலெக்ஸ், நான் அவருக்கு பத்து இருபது படம் எடுக்கிறதுக்கான ரூட்டு சொல்லி கொடுத்தேன்.
கேட்க மாட்டேறாரு
கேட்க மாட்டேங்கிறாரு, நம்ப மாட்டேங்கிறாரு.
சார். அப்படி இல்லை சார்.
கேளுங்க, நம்பினாலும் அவர் பணக்காரன்.
பருப்பு பாயாசம் ஸ்பெஷல் சுப்பிரபாதம் பருப்பு பாயாசம், இது காரக்குழம்பு, இது
நெய் காம்பினேஷன் தயிர்.
சார் இப்போ சார் இப்போ ஆயிரம் ஐட்டமும் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுவீங்களா சார்?
சாம்பார், இது ரசம்,
ம் நெய் வச்சதுலேயே அப்பா எப்படி இருக்க. இது காம்பினேஷன் பருப்பு சாம்பார், பருப்பு பாயாசம்.
பாயாசம். குடிச்சு பாருங்க, அமிர்தமாக இருக்கும்.
அப்பா
நாவல் ருசிக்கு ருசி எப்படி இருக்கு நாவல்?
வெட்டிடுது.
சார் இது வரைக்கும் இரநூத்தி முப்பத்தோரு ஐட்டம் சார் இது வரைக்கும் இரநூத்தி முப்பத்தோரு ஐட்டம் டெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
பிரமாதமாக இருக்கு.
ம்
இன்னும் ஆயிரம் ஐட்டத்துக்கு மீதி இருக்குது
டைரக்டர் அலெக்ஸ், உங்கள் படத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
சார். இப்போ வந்து யார்கிட்டையுமே லவ்வே இருக்கிறது இல்லை. அதனால தான் நிறையா வந்து நம்ம டைவர்ஸ் கேஸ்லாம் பார்க்குறோம்.
ஆ ஆ
காதல்னால் என்ன, எது காதல்னால் எது வரைக்கும் இருக்கணுங்கிறது தான் சார் நம்ம படத்துடைய தீமு.
இங்கே பாருங்க, இவர் எடுக்கிற கிறிஸ்டினா அண்ட் கதிர்வேலன் படத்தோட சப்ஜெக்டு ஒரிஜினல் கா ஒரிஜினல் இருக்கும் அந்த காலத்தில். இதுக்கு என்ன எடுத்து நான் ஊற்றிக்கலாம்?
சார் ஒரிஜினல் அக்மார்க் நெய் மாதிரி என்ன சார்?
சாம்பார் இருக்கு, இந்தாங்க சாம்பார், சாம்பார் இருக்கு, காரக்குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு, தயிர் இருக்கு,
ஆமாம், எனக்கு இந்த வெண்டைக்காய் மட்டும் கொஞ்சம் போட போடும்.
வெண்டைக்காய் சாம்பார்.
வெண்டைக்காய் சாம்பாரில் போட்டால் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு ஒரு கிலோ சாப்பிடுவேன் நான்.
சாம்பார் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்கா?
எனக்கு வெண்டைக்காய் வேணுமே.
எடுத்துட்டு வருவோம்.
சொல்லுங்க,
என்ன இன்னொரு எழுநூறு ஐட்டம் நீங்கள் டெஸ்ட் பண்ணாமல் இருக்குது
பண்ணுறேன். காதலை பற்றி சொல்லுங்க.
சார். சொன்னீங்கன்னா சார், இப்போ இது இது இந்த நெய் வந்து அக்மார்க் நெய்ன்னு சொன்னீங்களே, நம்ம வந்து இந்த அக்மார்க் காதலை பற்றி தான் பேசியிருக்கோம்
ஆமாம், அதான் அக்மார் காதலை பற்றி பேசிருக்காரு. காதல்ங்கிறது அன்பினால் வர்றது. நீங்கள் சொல்லுங்க, காதல் என்பது என்ன?
ம்
உங்கள்கிட்ட கேட்குறேன்.
வணக்கம், நான் ஸ்ரீகஜேஷ் நடிகர். இங்கே இயக்குனர் அலெக்ஸ் சார் கேட்குறாரா?
ஆமாம்,
நாங்கள் சுப்ரபாதம் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஒரிஜினல் காதலுக்கும் டூப்ளிகேட் காதலுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறாரு. அதான் படங்கிறாரு.
அழகான பொண்ணாக இருந்தால் ஒரிஜினல் காதல், கருப்பான பொண்ணாக இருந்தால் டூப்ளிகேட் காதல்.
அது எப்படி கருப்பான பொண்ணாக இருந்தால் காதல் தப்பு?
சார்.
அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படி கிடையாதாங்க? சரி,
அன்பா அது ஒரிஜினல் காதல்னா
அண்ணே, காதல்னாலே உண்மைதானே, அதுல என்னென்ன தப்பு இருக்கு?
ஒரிஜினல் காதல்னா டைவர்ஸ் போகாது.
அதான்
டூப்ளிகேட் காதல்னா டைவர்ஸ் ஆகிடும்.
இல்லை, எந்த சூழ்நிலையிலையும் டைவர்ஸ் போகாதது தான் ஒரிஜினல் காதல்.
குழந்தை இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணக்கூடாது.
காதல்னாலே ஒரிஜினல் தானே?
அதில் காதல்னா ஒரிஜினல் தான்.
ஆ,
அந்த காதல் வந்து டைவர்ஸ் ஆகாமல் போனால் தான் அது ஒரிஜினல் காதலாக இருக்கும்.
அப்போ அது ஒரிஜினல் காதல் இல்லை, அவ்வளோதான்.
அப்போ நீங்கள் அவர் சொன்னதே காப்பி அடிக்கிறீங்க. உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்க,
இயக்குனர் முன்னாடி இயக்குனர் சொல்றதே ஓகே தான்.
ஜென்ரலாக சொல்லுங்க.
கேமராமேன் சார் வணக்கம். பேசுறதுக்குனே வந்தது நீங்க தானே, பேசுங்க.
டைரக்டரு நிறைய பேசுவான்னு எதிர்பார்க்குறேன்.
பூஜை சார்.
ஏன்னா இந்த படம் சேது கும்பகோணத்தில் எடுத்த படம். அடுத்து நிறைய படங்கள் சொல்லிட்டான்.
சார் சார் சேது, பருத்தி வீரன் இந்த படத்துடைய தரத்துக்கு குறையாம இருக்கும் சார் நம்ம படம்.
ஆ ஆ சேது, பருத்தி வீரன், அடுத்து எந்த கா படம்? ஒருதலை ராகம்.
காதல் படம். அவங்க ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட்டு அவங்க ஆர்டிஸ்ட் அவங்க.
சேது, பருத்தி வீரன், ஒருதலை ராகம், ரயில் பயணங்களில் அந்த பட வரிசையில் கிறிஸ்டினா கதிர்வேலனும் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிற வர மெசேஜை தயங்குறாரு. அதுதான் உண்மை. எங்கெங்க ட்விஸ்ட் வச்சுருக்கீங்க, எங்கெங்க ஃபைட் இருக்கு, என்ன மக்கள்கிட்ட
ட்விஸ்ட்டு சொல்ல முடியாது சார். எப்படி எப்படி
ஆ
சொல்லுங்க.
ம் ம் ம்
என்னாச்சு?
ஒன்றும்
ம் ம் ம்
ஆ எடுங்க எடுங்க, சொல்லுங்க.
இல்லை சார், கண்டினியூ சார்.
நீங்கள் தாங்க பேசணும். நான் சாப்பாட்டை பற்றி பேசிட்டேன்.
ட்விஸ்ட்டை ட்விஸ்ட்டை சொல்ல முடியாது சார்.
ஜென்ரலாக சொல்லுங்கள், என்னென்ன மெசேஜ் கிடைக்குது, எவ்வளோ பாட்டு இருக்குது, எவ்வளோ சாங்ஸ் இருக்குது,
உங்களோட கிறிஸ்டினா கதிர்வேலன் படத்தை பற்றி சொல்லுங்க.
நாலு நாலு பாட்டு இருக்குது சார்.
அதை சொல்லுங்கள். நாலு பாட்டு என்னென்ன பாட்டு?
நாலு பாட்டு இருக்குது. ஒரு லவ் சாங் ஒன்று இருக்குது, ரெண்டு லவ் சாங் இருக்குது.
ரெண்டு லவ் சாங்ஸு அங்கே,
இங்கே பாருங்க,
ஒரு திருவிழா சாங் ஒன்று இருக்குது.
ரெண்டு லவ் சாங்ஸு, ஒரு திருவிழாவில் லவ் சாங்ஸு, அப்புறம் ஆ பேட்டரா அப்படின்னா
ஒரு ஒரு பேத்தாஸ் ஒன்று இருக்குது. ஒரு பேத்தாஸ் சாங் ஒன்று இருக்குது. பேத்தாஸ் பேத்தாஸ் சோக பாட்டு.
பேத்தாஸ் சோக சாங்.
ஆ சோக சாங் இருக்குது. ஃபைட் எதுன்னு இருக்கு?
ஃபைட்டு மூணு ஃபைட் இருக்குது சார்.
மூணு ஃபைட்டு, நாலு சாங்ஸு. அப்புறம் என்ன இருக்குது? காமெடி.
காமெடிக்கு நீங்கள் இருக்கீங்க சார்.
ஓகேடா.
காமெடிக்கு ஸ்கிரிப்ட் இருக்குது. நான் இல்லை, நானும் தான்.
காமெடிக்கு நீங்கள் இருக்கீங்க. சிங்கம்புலி சார் இருக்கார், கஞ்சா கருப்பு சார் இருக்கார்.
ஆ காமெடிக்கு கஞ்சா புளி, கஞ்சா கருப்பு, சிங்கம் புலி, நான் எல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். பாயாசம் கொஞ்சம்
ஆ அப்புறம் அலெக்ஸ் சார், எங்கள் அண்ணன் Tsr அண்ணனை வச்சு என்ன சீன் பண்ணியிருக்கீங்க? காமெடியா இல்லை எப்போதும் போல் ஆஃபீஸரா?
பாயாசம் கொடுமா,
சார் Tsr வந்து இது காலேஜ் ப்ரொஃபஸராக தான் பண்ணியிருக்காப்புல.
ப்ரொஃபஸராக நடிச்சிருக்காரு Tsr அண்ணன். Okay, very good,
இந்த படத்தில் அவர் கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பீங்க
பாயாசம் வாங்க, பாயாசம்.
சூப்பர்.
சார். நீங்கள் வந்து என்னோடய படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. உண்மையாக சொல்லணுன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டு அணுகுமுறை ரொம்ப அழகாக இருந்தது.
இது வரைக்கும்
ஏன்னா ஒரே சீனாக ஒரே தடவையில் ஒரே டேக்கில் அப்படியே எடுத்தீங்க. நம்ம அந்த நேரத்தில் வந்து அந்த ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த சீன் எடுத்ததுனால ஃபிலிம் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நமக்கு அந்த டேப் ப்ராப்ளம், ஃபுட்டேஜ் ப்ராப்ளம் இருந்துச்சு.
நமக்கு ஃபுட்டேஜ் ஃபுட்டேஜ் வந்து
So four minutes four and half minutes மட்டும்தான் ஃபுட்டேஜ் அதில் பேலன்ஸ் இருந்துச்சு.
கேமராவில் கேமராவில் ம்
அதான் ஒரு நீங்கள் எப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க கும்பகோணத்துக்கு?
அதுக்குள்ளே ஒரே சீனில் முடிச்சாகுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆ bus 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 A C bus.
Bike ஆறா bus? Very good. இங்கே எங்கே Shoe shooting அங்கே எங்கே நடந்துச்சு?
ஷூட்டிங் வந்து ஒரு காலேஜ், இந்திரா இந்திரா காலேஜா,
காலேஜ் வந்து அன்னை காலேஜில் வந்தீங்க.
அன்னை காலேஜ், அன்னை காலேஜ் கும்பகோணம். அங்கே தான் ஆடுதுறை பக்கத்தில் ஒரு காலேஜ், கரெக்டாக?
ஆடுதுறை போனது வந்து அஸ்லாம் காலேஜு.
ஆமாம்,
இன்னொரு காலேஜ்லேயும் ஷூட் பண்ணோம், அது அன்னை காலேஜ்.
நம்ம ஆடுதுறை காலேஜில் தான் பண்ணோம்.
ஆளு நீங்கள் வந்தப்போ ஆடுதுறை காலேஜில் பண்ணோம், நீங்கள் இல்லாதப்போ அன்னை காலேஜில் பண்ணோம்.
ஆடுதுறை காலேஜில். ம்
மொதல் ஷெடியூல் வந்து கும்பகோணம் அரசு கல்லூரியில் பண்ணோம்,
ஆ ஓகே.
சேது படம் எடுத்த கல்லூரியில் பண்ணோம்.
ஆ அப்போ அதான் அந்த ஃபுட்டேஜை பற்றி சொல்லணுன்னா ஒரு நாலரை நிமிஷம் தான் இருந்துச்சு. இது ஒரு பெரிய லென்த்தியான சீனு,
ஆ சார், இல்லை இதில் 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 ஹைலைட் வந்து கேமராவில் ஃபுட்டேஜ் வந்து இன்னொரு ஃபோர் மினிட் மட்டும்தான் எடுக்க முடியும்.
எடுக்க முடியும்.
நீங்களும் வந்து மணி வந்து ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு இரவு.
ரெண்டு மணி ஆயிடுச்சு, இரவு அதிகாலை ரெண்டு மணி. ஆ
அது வந்து ஒரிஜினல் ஐசியூ வார்டில் எடுத்தோம்.
ஆமாம், ஒரிஜினல் ஐசிவியார்டு, ஒரிஜினல் ஹாஸ்பிட்டல்
அதில் அதனால் ம மறுநாள் அவங்களுக்கு அதில் ஹாஸ்பிட்டலுக்கு யூசேஜ் இருந்துச்சு.
யூசேஜ்
அந்த நைட்டுக்குள்ளே நம்ம சீனை முடிச்சாகணும்.
முடிச்சாகணும்.
நம்மள்ட்ட இருந்த ஃபுட்டேஜ் வந்து நாலு நிமிடம் மட்டும்தான்.
நாலு நிமிடங்கள் மட்டுமே.
அதில் ஒரு சிங்கிள் ஷாட்டில் நீங்களும் ஹீரோவும் அசத்திருக்கீங்க.
ஆமாம்,
அது வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நடிக்கும் போது ஏகப்பட்ட கைத்தட்டு வாங்கினுச்சு. அது ஸ்க்ரீனில் வந்து மிகப்பெரிய கைத்தட்டை பெறணுங்கிறது அங்கேயே ப்ரூஃப் ஆனிச்சு.
thank you thank you thank you so much. அதுக்கு காரணம் வந்து இயக்குனரான நீங்களும் மிகப்பெரிய கேமராமேன் நம்ம பிரகத். ஏன்னா வந்து இந்த அலெக்சாட்டையும் சரி கிறிஸ்டினா கதிரவன் சார் பத்து வருடங்களுக்கு அப்புறமா cinema வுக்குள்ளே என்ட்ரி பண்ணது நம்ம T S R school channel T S R அண்ணன் தான். அவர் தான் என்னை வந்து நீங்கள் cinema வுக்கு வாங்க, சீரியல் பண்ணது போதும், cinema வுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தார்.
போதெல்லாம் கிடையாது, ரெண்டும் பண்ணணும்.
ஆ போதும் இல்லை, சீரியலும் பண்ணுங்க, cinema நிறைய பண்ணுங்க அப்படின்னு சொல்லி cinema வுக்கு கூப்பிட்டு வந்தார். வந்த உடனே மூணு படங்கள் நடித்தேன்.
உங்கள் உங்கள் கைடும் உங்கள் பல்கலைக்கழகமும் சார் தான்.
ஆமாம், கண்டிப்பாக அதில் எதுவும் சந்தேகமே இல்லை. அவரோட கைடன்ஸ் தான் இப்போவும் அவரோட கைடன்ஸில் தான் கூடவே இருக்கேன். நிறைய படங்கள் பேசுகிறாங்க, இன்னும் போக போக நீங்களே பார்ப்பீங்க. Thank you so much.
அப்பா, இப்போ இதுக்கு மேலே சாப்பிட முடியல.
நன்றி.
ஏன்னா வெரி நைஸ் ரெஸ்டாரண்ட். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.